இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை செப்பனியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். பரிசுத்த யோவான் 1:26 நாம் வாசிக்கின்ற போது, நீங்கள் அறியாதிருக்கிற ஒருவர் உங்கள் நடுவில் இருக்கிறார் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். தானியேலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 25ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, நாலாம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாயிருக்கிறது என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். சாத்ராக், மேஷாக், ஆபேத் நெகோ எங்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு சோதனை நடந்ததை நாம் தானியேலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்திலே நாம் அறிந்து கொள்ள முடியும். தூரா என்னும் சமபூமியிலே ராஜா ஒரு 60 முழ உயர சிலையை நிறுத்தி கீத வாத்தியங்கள் வாசிக்கின்ற பொழுது எல்லாரும் தாழ விழுந்து அதை பணிந்து கொள்ள வேண்டும் என்று கட்டளையை ஏற்படுத்தினார். பணிந்து கொள்ளாதவர்கள் எரிகின்ற அக்கினி சூழலிலே போடப்படுவார்கள் என்றும் சட்டம் இயற்றப்பட்டிருந்தது. அங்கே கீத வாத்தியங்கள் வாசித்த பொழுது எல்லாரும் தாழ விழுந்து பணிந்து கொண்டார்கள். 3 வாலிபர்கள் பணிய மறுத்து விட்டார்கள். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது சாத்ராக், மேஷாக், ஆபேத் நெகோ என்பவர்கள், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார் என்று சொன்னார்கள். வேதத்தை நாம் தொடர்ந்து வாசிக்கிறோம். அக்கினி 7 மடங்கு சூளையானது பெரிதாக்கப்பட்டது. இன்னொரு சந்தர்ப்பமும் கொடுக்கப்பட்டது. ஆனால் இந்த 3 பேரும், நீர் நிறுத்தின பொற்சிலையை நாங்கள் வணங்குவதில்லை, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார் என்று சொன்னார்கள். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அவர்கள் கர்த்தரை நம்பி ராஜாவின் கட்டளையை தள்ளி தங்கள் சரீரங்களை ஒப்பு கொடுத்தபடியினாலே அவர்களை அக்னி சூழலிலே தூக்கி போட்ட பொழுது ராஜா வந்து பார்க்கிறார். 3 பேரை அல்லவா போட்டோம், 4 பேர் உலாவி வருகிறார்களே, நாலாம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாயிருக்கிறதே என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ பலவிதமான நெருக்கத்தின் மத்தியிலே காணப்படலாம். அல்லது நாங்கள் தீயை கடந்து வந்தோம் என்ற வசனத்தின்படி நெருப்பு போன்ற ஒரு சூழலிலே நீ நின்று கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். அல்லது சிங்கங்கள் உன்னை பீறி போடுகின்ற ஒரு சூழ்நிலையிலே காணப்படலாம். சத்துரு உன்னை பலமாய் நெருக்கி கொண்டிருக்கலாம். இதன் மத்தியிலே நான் என்ன செய்வது என்று சொல்லி நீங்கள் குழம்பிக் கொண்டிருக்கிற ஒரு நபராக கூட காணப்படலாம். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். நீ அறியாதிருக்கிற ஒருவர் உன் நடுவில் இருக்கிறார். அவர் உன்னை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். உன்னுடைய பிரச்சனையின் மத்தியிலே, சோதனையின் மத்தியிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உன் நடுவில் இருக்கிறார் என்று கர்த்தருடைய வார்த்தை தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம், நீங்கள் பயப்பட வேண்டாம். நீங்கள் மிகுந்த விசுவாசத்தோடு கூட ஆண்டவர் எங்கள் நடுவில் இருக்கிறார். எங்களுக்கு உண்டான பிரச்சனைகள், எங்களுக்கு உண்டான குழப்பங்கள், வேதனைகள் எல்லாவற்றையும் அவர் நீக்கி போட வல்லமையுடையவராக இருக்கிறார் என்று நீங்கள் விசுவாச அறிக்கை செய்கின்ற பொழுது, கர்த்தரையே நம்பி அவரையே சார்ந்து நீங்கள் காணப்படுகின்ற பொழுது, எப்படி இங்கே நாலாம் ஆளின் சாயல் தேவ புத்திரனுக்கு ஒப்பாய் காணப்பட்டதோ அப்படியே கர்த்தர் உங்கள் நடுவில் இருந்து உங்களுக்கு மிகப்பெரிய விடுதலையை, மிகப்பெரிய ரட்சிப்பை கொடுக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய குழப்பமான சூழ்நிலையிலிருந்து ஆண்டவர் உன்னை வெளியே கொண்டு வர போதுமானவராக இருக்கிறார். நெருக்கத்தின் மத்தியிலே காணப்படுகிற உன்னை அவர் நெருக்கத்திலிருந்து விசாலத்திலே கொண்டு வந்து வைக்க போதுமானவராக இருக்கிறார். நீ சொல்ல வேண்டிய காரியம், என் தேவனாகிய கர்த்தர் என்னோட இருக்கிறார், அவர் எங்கள் நடுவில் இருக்கிறார், அவர் எங்களை இவை எல்லாவற்றுக்கும் தப்பு வைப்பார் என்று நீ அவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது மெய்யாகவே ஆண்டவர் உங்கள் நடுவில் இருந்து உங்களை தப்புவிக்க வல்லமையுடையவராக காணப்படுகிறார். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது அந்த 3 பேரையும் ஆண்டவர் எரிகின்ற அக்னி சூழலுக்கு தப்புவித்தார். ராஜா பார்த்தார், தானியேலின் தெய்வமே தெய்வம் என்று அறிக்கை பண்ணுகிற ஒரு நிகழ்வை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். எனவே விசுவாச வாழ்க்கையிலே உங்கள் சூழ்நிலையை கண்டு நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். உங்கள் சூழ்நிலைக்குள் ஒருவர் இருக்கிறார். உங்கள் நடுவில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவரையே நம்பி நோக்கி பாருங்கள். அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு புதிய ஆசீர்வாதத்தை, ஒரு புதிய கிருபையை, ஒரு பெரிய ரட்சிப்பை உண்டு பண்ண போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். காலை வேளையிலும் உம்முடைய வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். நீங்கள் அறியாதிருக்கிற ஒருவர் உங்கள் நடுவில் இருக்கிறார் என்ற வார்த்தையின்படியே பிரச்சனையோடு கூட, வேதனையோடு கூட, ஐயோ காலை விடிந்து விட்டதை நான் என்ன செய்வேன் என்ற கலக்கத்தோடு கூட இருக்கிற நபர்களுக்காக உம்மை நோக்கி மன்றாடி ஜெபிக்கிறோம். அவர்களை பலப்படுத்தும் ஆண்டவரே, அவர்களுக்குள்ளே ஒரு புதிய கிருபையை தாரும். என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார், என்னை ரட்சித்தவர், என்னை விடுவிக்கிறவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எங்கள் நடுவில் இருக்கிறார் என்ற விசுவாச அறிக்கையை செய்து எல்லாவற்றையும் மேற்கொள்ள பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வீராக. இடுக்கண்களுக்கும் இக்கட்டுகளுக்கும் தீங்கு போன்ற காரியங்களுக்கும் இவர்களை விலக்கி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.